ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. இப்படி அம்மாவுக்கு வந்து மஞ்சள் பூசும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்குள்ளேயேவும் எல்லா சந்தோஷமுமே கிடைச்ச மாதிரிக்கு ஒரு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன் அந்த சந்தோஷத்தை சொல்ல முடியாது. அவரவரை வந்து அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணி பார்த்தா தான் தெரியும். என்னென்னா நம்ம தூரமாகவே நின்று அம்மாவை வணங்குறோம். அதை விட வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து நம்ம கையால் மஞ்சள் அரைச்சி அவங்களுக்கு கன்னத்தில் கையில் இதில் மாதிரிலாம் அவங்களுக்கு ஃபுல்லாக நம்மளை பூசும்போது அப்படியே அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. அம்மா ஆனந்தம் அடையிறது அதை விட அவங்கள நம்ம தொட்டு அவங்கள நம்மளை வந்து அவங்க தான் எல்லாமே பார்க்குறாங்க. இருந்தாலும் அவங்கள நம்மளை தொடும்போது வந்து அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. இது வந்து எல்லாருமே அனுபவிச்சு பாருங்கள். நான் இப்போ அம்மா கிட்ட வேண்டிக்கிறதே எப்படின்னா, எப்பயுமே நான் அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கணும், அம்மாவுக்கு பணிவிடை பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளுக்காக தான் நான் அம்மா கிட்ட வந்து செய்கிறதே. அது அம்மாவுக்கு வந்து இவ்வளோ விஷயம் பண்ணும்போதே நம்மளுக்கு எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிரும். நீங்களும் வந்து எல்லாருமே சொல்கிறது ஒரே விஷயம் என்னென்னா, அம்மாவுக்கு இது மாதிரி பண்ணி நம்ம வீட்டில் இருக்க தடையெல்லாம் நீங்கி எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். தயவு செய்து அங்கே இங்கே குறை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் ஆஸ்பத்திரிக்கு அப்படி இப்படின்னு ஓடாமல் நம்ம வீட்டில் என்ன குறைகள் இருக்கோ அதை வந்து அம்மா கிட்ட சொல்லுங்கள், கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இது நான் அனுபவித்த வார்த்தையால் மட்டும்தான் சொல்ல வர்றதே. இதுக்காண்டியே வந்து மக்கள் வந்து இங்கே வந்து நைட்டோடையே வந்து தங்கி பக்கத்தில் தான் இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து தங்கி அம்மாவுக்கு வந்து காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போட்டு இந்த மாதிரி அம்மாவுக்கு அரைச்சி பூசும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து பஞ்சமி பஞ்சமி அன்னைக்கு மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமி அன்னைக்குமே வந்து பண்ணுறாங்க. மறுபடி மறுபடி வேண்டி கேட்குறது என்னென்னா, அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் என்ன குறை இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து இங்கே பூசுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.